அன்புள்ள சகோதரர்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த உலகத்துடைய சுன்னாவை, இந்த உலகத்துடைய இறைவன் அமைத்திருக்கக்கூடிய வழிமுறையை சொல்லுகிற நேரத்தில், وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ وَالْأَنْفُسِ وَالثَّمَرَاتِ وَبَشِّرِ الصَّابِرِينَ الَّذِينَ إِذَا أَصَابَتْهُمْ مُصِيبَةٌ قَالُوا إِنَّا لِلَّهِ وَإِنَّا إِلَيْهِ رَاجِعُونَ. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறான், இந்த உலகிலே நாம் உங்களை சிறு அச்சத்தை கொண்டு, உயிரிழப்புகளை கொண்டு, விவசாயத்திலே ஏற்படக்கூடிய நஷ்டங்களை கொண்டு, கவலைகளை கொண்டெல்லாம் உங்களை நாம் இந்த உலகத்திலே சோதிப்போம். அந்த நேரத்தில், அந்த சோதனைகளுடைய நேரத்தில் யாரெல்லாம் பொறுமை காக்கிறார்களோ, யாரெல்லாம் பொறுமையோடு இருக்கிறார்களோ அவர்களுக்கு சுபசோபனம் உண்டாகட்டும், அவர்களுக்கு நல்ல செய்தி சொல்லுங்கள் அப்படி என்று சொல்லி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லுகிறான். பொறுமையோடு இருப்பவர்கள் என்று சொன்னால் அவர்கள் யார்? அல்லதீன இதா அஸாபத்துஹும் முஸீபத்துன் காலு இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். அவர்களுக்கு எந்த ஒரு சோதனை ஏற்பட்டாலும், எந்த ஒரு துன்பம் ஏற்பட்டாலும், எந்த ஒரு கஷ்டம் ஏற்பட்டாலும் அவர்கள் சொல்லக்கூடிய ஒரே வார்த்தை என்ன? நாங்கள் அல்லாஹ்வுக்காகவே இருக்கிறோம், அல்லாஹ்வின் பக்கமே நாங்கள் திரும்ப செல்ல இருக்கிறோம். இதுதான் அவர்களது வாயிலிருந்து வரக்கூடிய வார்த்தை. அப்படிப்பட்டவர்களுக்கு நீங்கள் நல்ல வார்த்தை சொல்லுங்கள், நல்ல செய்தி சொல்லுங்கள் என்று அல்லாஹு தாலா சொல்லுகிறான். அன்புள்ள சகோதரர்களே, இந்த உலக வாழ்க்கையை நீங்கள் எடுத்துக்கொண்டீர்கள் என்று சொன்னால் நிரந்தரமான துன்பம், நிரந்தரமான இன்பம் என்ற ஒன்று இந்த உலகத்திலே கிடையாது. எதை எடுத்துக்கொண்டாலும் ஒரு கவலை, ஒரு சந்தோஷம், ஒரு சந்தோஷம், ஒரு கவலை என்கின்ற அமைப்பில் தான் அல்லாஹு தாலா இந்த உலகத்தை படைத்திருக்கிறான். யாராவது இந்த உலகத்தில் ஏதோ ஒரு கட்டத்தில், ஏதோ ஒரு நேரத்தில் நான் வந்து முழுமையாக இப்பொழுது சந்தோஷமாக இருக்கிறேன், நான் இனி கவலை அடையக்கூடிய அந்த காலப்பகுதியை தாண்டி விட்டேன் என்று ஒரு மனிதர் நினைக்கிறார் என்று சொன்னால், ஒன்றில் அது அவரது அறியாமை, ஒன்றில் அவரது அறியாமை அல்லது அவரது உணர்வு இறைவன் அவரை கொஞ்சம் கொஞ்சமாக பிடிக்க ஆரம்பிக்கிறான் என்பதற்கான ஆதாரம். இந்த இரண்டில் ஒன்றை தவிர மனிதரால் ஒரு நாளும் இந்த உலகத்திலே முழுமையான ஒரு சந்தோஷமான வாழ்க்கையை அடைந்து கொள்ள முடியாது. அதே போன்று இந்த உலகை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நாம மறுத்தோ மறுக்காமலோ, விரும்பியோ விரும்பாமலோ, கவலையை முழுமையால் நாம் இந்த உலகத்திலே ஆழ்ந்து விடவும் முடியாது. நமக்கு மீறிய சந்தோஷங்கள் வரும், நமக்கு மீறி கவலைகள் வரும். இப்படி அல்லாஹு தாலா இந்த உலகத்துடைய அமைப்பை வைத்திருக்கிறான். யாராவது நிரந்தரமான இன்பத்தை விரும்புவார்கள் என்று சொன்னால் அவர்கள் மறுமையில் தான் எதிர்பார்க்க வேண்டும். நிரந்தரமான துன்பம் என்றால் அது மறுமையில் மாத்திரம்தான். இந்த உலகத்தில் இரண்டும் சமமான நிலையில் தான் அல்லாஹு தாலா இந்த உலகை படைத்திருக்கிறான். அன்புள்ள சகோதரர்களே, இப்படியான ஒரு பார்வையோடு ஒரு முஃமினை இந்த உலகத்தை இஸ்லாம் பார்க்க சொல்கிறது. இதுதான் உலகம் பற்றிய பார்வை. எந்த அளவுக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள் என்று சொன்னால், இஸ்லாத்துக்கு வருபவர்களுக்கு இஸ்லாம் எங்கேயும் வாக்களிக்கவில்லை, நீங்கள் சந்தோஷமாகவே இருப்பீர்கள், உங்களுக்கு எல்லா நேரங்களும் என்ன செய்யும், சந்தோஷம்தான் கிடைக்கும், இஸ்லாத்திற்கு வெளியே இருப்பதனால் தான் நீங்கள் துன்பத்தோடு இருக்கிறீர்கள் என்று இஸ்லாம் என்ன செய்யவில்லை, எங்கேயும் வாக்களிக்கவில்லை. மாற்றமாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அஷத்துன் நாசி பலாஅன் அல் அம்பியா சும்ம ஸாலிஹூன் சும்மல் அம்சலு ஃபல் அம்சல். இந்த உலகத்திலே கடுமையாக சோதிக்கப்படுகின்றவர்கள் நபிமார்கள், பின்னர் நல்லவர்கள், பின்னர் அதே போன்று யாரெல்லாம் வாழ நினைக்கின்றார்களோ அவர்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அப்படி என்றால் இஸ்லாத்திலே நீங்கள் எந்த அளவுக்கு பற்றோடு இருக்கிறீர்களோ அந்த அளவுக்கு இறைவன் என்ன செய்வான், எங்களுக்கு சோதனைகளை தந்து எமது பற்றையும் எமது அன்பையும் இறைவன் மீது வைத்திருக்கிற நம்பிக்கையையும் இறைவன் சோதிப்பான். இதான் இஸ்லாம் சொல்லக்கூடிய வாக்கு. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மூமினுக்கு வருகின்ற சோதனை பற்றி சொல்கிற நேரத்தில் அவனுக்கு சோதனை வராது என்று சொல்லவில்லை. அஜபன் லி அம்ரில் முஃமின் இன்ன அம்ரஹு குல்லஹு கைர். ஒரு முஃமினுடைய வாழ்க்கையை எடுத்துக்கொண்டால் ஆச்சரியமானது என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். ஏன் ஆச்சரியமானது? இந்த உலகத்தில் அவன் எல்லா இடத்திலும் சந்தோஷமாக இருப்பான் என்பதனால் அல்ல. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றார்கள், இன்ன அம்ரஹு குல்லஹு கைர், அவனது எல்லா விஷயங்களும் நலவாக அமையும் என்று சொன்னார்கள். அப்படி என்றால் அவனுக்கு துன்பமே வராது என்று சொல்லவில்லை. அவனுக்கு நலவுகள் ஏற்பட்டால் சந்தோஷமாக இறைவனுக்கு நன்றி செலுத்துகிறான், அவனுக்கு துன்பங்கள் ஏற்பட்டால் அதில் பொறுமையாக இருக்கிறான், இரண்டும் அவனுக்கு நலவாக அமைந்து விடுகிறது என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். எனவே அன்புள்ள சகோதரர்களே, இந்த செய்தி எல்லாம் எங்களுக்கு என்ன சொல்கிறது என்றால், இந்த உலக வாழ்க்கை என்பது யாரும் எந்த கட்டத்திலும் எந்த இடத்திலும் சோதனைகளை விட்டு முழுமையாக அகன்று விடவோ, துன்பங்களை விட்டு முழுமையாக அகன்று விடவோ, கவலைகளை விட்டு முழுமையாக அகன்று விடவோ முடியாத ஒரு உலகம் இது. நீங்க அதற்கு என்ன படித்தாலும் சரி, எவ்வளவு சம்பாதித்தாலும் சரி, எந்த சூழலுக்குள் நீங்கள் அகப்பட்டாலும் சரி, எப்படிப்பட்ட வாழ்க்கை முறையை நீங்கள் உருவாக்கி கொண்டாலும் சரி, கவலைகள் உங்களை தேடி வந்தே ஆகும், சோதனைகள் துன்பங்கள் உங்களை அடைந்தே ஆகும். அப்படி என்று சொன்னால் ஒரு முஃமினுடைய வாழ்க்கையில் அவன் கட்டாயம் தெரிந்திருக்க வேண்டிய மிக முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? கவலைகளை எப்படி நிர்வகிப்பது, கவலைகளை எப்படி நாங்கள் பார்ப்பது, கவலைகளை எப்படி நாங்கள் அவைகளை அதாவது சரி செய்து கொள்வது. இது ஒரு மூமினிடத்தில் இருக்க வேண்டிய மிக முக்கியமான ஒரு பார்வை. அந்த செய்திகளை நாங்கள் கொஞ்சமாவது தெரிந்திருக்க வேண்டும். அப்படி தெரிய வேண்டும் என்று சொன்னால் முதலாவதாக கவலை என்றால் என்ன என்று நாங்கள் முதலாவது சரியாக தெரிந்திருக்க வேண்டும். கவலை என்றால் என்ன, உண்மையான கவலை எது, இது போன்ற விஷயங்கள் நாங்கள் கட்டாயம் புரிந்திருந்தால் தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கவலையை நிர்வகிப்பதற்காக குர்ஆனிலே ஈமான் உள்ளவர்களுக்கு சொல்லக்கூடிய உபதேசங்களுடைய அர்த்தம் இன்னும் தெளிவாக என்ன செய்யும், புரியும். அன்புள்ள சகோதரர்களே, கவலை என்பதில் மனிதன் மிக முக்கியமாக இடம் கொடுக்கக்கூடிய கவலை எது தெரியுமா? இப்ப கரண்ட்ல பிரசன்ட்ல என்ன கவலை, அதுக்கு தான். நேற்றும் கவலைப்பட்டிருப்பான், நாளையும் கவலைப்படுவான். அந்த கவலைக்கு அவனுக்கு இன்றைக்கு முக்கியத்துவம் இருக்காது.
அந்த கவலைக்கு அவனுக்கு இன்றைக்கு முக்கியத்துவம் இருக்காது. நேற்றுப்பட்ட கவலைகளை எல்லாம் இன்று தீர்க்க வேண்டும் என்று யாரும் நினைக்க மாட்டார்கள். இப்பொழுது உள்ள கவலை எப்படி தீர்ப்பது என்பதுதான் அவனது சிந்தனையில் என்ன செய்யும், கூடுதலாக ஓடிக்கொண்டிருக்கும். இது உலகத்துல இதுக்கு யாரும் விதிவிலக்கு கிடையாது. எப்பொழுதுமே பிரசன்ட்ல என்ன பிரச்சனை, இப்பொழுது எனக்கு என்ன கவலை, இப்பொழுது எனக்கு என்ன வேதனை, என்ன துன்பம், இவைகளை பற்றி தான் மனிதன் என்ன செய்வான், யோசித்துக் கொண்டே இருப்பான். இல்லை என்றால் நம்ம சிறிய வயதிலிருந்து ஒரு பட்டியல் எடுங்கள், நம்ம எதையெல்லாம் கவலை வைத்து இலட்சியமாக மாத்தினோம் அதெல்லாம் இப்ப எங்க இருக்க நினைச்சு பாருங்க. ஆக சிறிய வயதிலே உள்ள பிள்ளைக்கு, நம்மளாம் சிறிய வயதில் இருக்கிற நேரத்துல எல்லாம் இருந்த மிகப்பெரிய உச்சகட்டமான கவலை அல்ல, வாப்பாட்ட வந்து தந்தைகிட்ட ஒரு விஷயத்தை வாங்கி கேட்போம். வாங்கி கேட்டு அவர் தரலன்னு வைங்களே, பெரிதாகினா முதலாவது இதை வாங்குறதா என் லட்சியம். அப்படித்தான் சின்ன பிள்ளைல எல்லாம் என்ன செஞ்சிருப்பாங்க, நினைத்திருப்பார்கள். அதற்காக வேண்டி அழுது வீறு பிடித்து கஷ்டப்பட்டு கண்ணீர் வடித்து அழுது நான் சம்பாதிக்கிறது உழைக்கிறது எதுக்கு என்ன சின்ன பிள்ளை நினைப்பான், நான் வந்து இந்த வாகனத்தை இந்த இதை வாங்கிடணும், எதை வாங்கிடணும், இந்த சின்ன பஸ்ஸை வாங்கிடணும், இந்த சின்ன காரை வாங்கிடணும், பெரிதாகினா அதுக்கு தான் நான் என்ன செய்வேன், உழைப்பேன் அப்படின்னு நினைப்பான். ஆனா அந்த கவலை அந்த நிமிடத்துல எங்களுக்கு எவ்வளவு முக்கியமாக இருந்தன்றது இப்ப தெரியும் எங்களுக்கு. ஆனா அந்த கவலைக்கு இப்ப நாங்க கொடுக்கக்கூடிய மரியாதை நம்மளுக்கு தெரியுது. அந்த கவலைக்கு நாங்கள் இப்ப கொடுக்கக்கூடிய மரியாதை, எல்லாரும் இப்ப சின்ன சின்ன பஸ் வாங்கிட்டா தெரியும் இல்லை. ஆனா அந்த கவலை சின்ன வயசுல இருந்ததா இல்லையா? இருந்தது. அது மாத்திரமல்ல, தொலைக்காட்சியில ஒரு வீட்டுல தொலைக்காட்சி பார்க்கக்கூடிய பழக்கம் இருந்தா தந்தை பிள்ளையிட விருப்பத்துக்கு மாற்றமாக ஏதோ ஒரு காட்சியை ஓபன் பண்ணிட்டான்னா சின்ன பிள்ளைக்கு என்ன நினைவரும், தனி டிவி ஒன்று வாங்கி வீடு ஃபுல்லா டிவி வாங்கி பார்க்கணும்ன்றது அவனோட வயசுக்கு என்ன செய்யும், அவனோட உள்ளத்துல இருக்கும். அந்த நிமிடத்துல அவனுக்கு அதான் கவலையா இருக்கும். அதற்காகவே அழுதிருப்போம், அதற்காகவே சாப்பிடாமல் இருந்திருப்போம் சின்ன வயசுல, அதற்காகவே இந்த வீறு பிடித்திருப்போம், அதுக்கான அடியும் வாங்கியிருப்போம். ஆனா இந்த வயசுல அதுக்கு எந்த பெருமதியாக இருக்குதா? அந்த கவலைக்கு எந்த பெருமதியும் இல்லை. ஆனா நேற்றைய நிமிடத்துல அந்த கவலை எடுத்து பார்த்தீங்கன்னா பெரும் பாரமாகிக்கும். இளைஞர்கள், அதுவும் குறிப்பாக இன்றைய காலகட்டத்தில் தெளிவாக பேச வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னு சொன்னால், பனிரெண்டு பதிமூணு பதினாலு பதினைந்து வயதுல இளைஞர்களுடைய உச்சகட்ட கவலை என்ன தெரியுமா? தன்னை யாரும் புரிந்து கொள்கிறார்கள் இல்லை. இது அவர்களுடைய முக்கியமான கவலை. இளைஞர்கள்ட்ட நீங்க வந்து எப்படி சுத்தி பேசி பாருங்க, அவருடைய முக்கிய என்ன பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அவர்கள் என்ன உணர்கிறார்கள் தெரியுமா? நம்மளை சூழ உள்ளவர்கள் நம்மளை புரிந்து கொள்கிறார்கள் இல்லை, நம்ம சூழ உள்ளவர் நம்ம விளங்கிக்கிறாங்க இல்ல, வாப்ப நம்மளுக்கு எதிராகிறாரு, உம்மா நம்மளுக்கு எதிராகிறாரு, சொந்தக்காரர்கள் எதிராகிறாங்க, ஆசிரியர்கள் எதிராகிறாங்க, என்ன உலகம் இது? ஏன் அவனுடைய ஆசைகள் இவங்களோட சிந்தனையில இல்லை. அதனால அவனுடைய முழு கவலை இதா தான் இருக்குது. அவனுக்கு ஒரே ஒரு இடமாக, கவலையை தீர்க்கக்கூடிய ஒரே ஒரு இடமாக அவனுக்கு புரிவதெல்லாம் சோக பாடல் மட்டும்தான். மார்க்க வழிகாட்டல் இல்லை என்று வைங்க, அவனுக்கு தெரியுதெல்லாம் சோக பாடல் மட்டும்தான். அந்த சோக பாடலை காதில் அப்படி ஏத்திக்கண்டு கவலையை டபுள் ஆக்கி ட்ரிபிள் ஆக்கி இன்னும் அழக்கூடியவர்களை நாங்க என்ன செய்யறோம், பார்க்கிறோம். அழுதுட்டு என்ன, ஒரு இளைஞனை நீங்க அழைச்சு பேசி பாருங்க பாப்போம்.
ஒரு இளைஞனை அழைத்து நீங்கள் பேசி பாருங்க, எனக்கு தெரியுது உன்னை வந்து யாரும் புரிஞ்சுக்கொள்றாங்க இல்லை, உன மனதில் உள்ள வேதனை எனக்கு தெரியுது, இதெல்லாம் அப்படி முன்னுரையெல்லாம் சொல்லி உன்னோட கவலைகள் என்கிட்ட கொட்டு அப்படி என்று சொல்லி பாருங்க. நம்மளே புரியறதுக்கு ஒருத்தன் கிடைச்சிட்டான்னு என்ன செய்வான், எல்லா கவலைகளையும் சொல்லுவான். ஏன் அவன் என்ன நினைக்கிறான்னு சொன்னா அவனோட கவலை அதுதான். ஆனா அந்த நிமிட கவலையை நிறைய பேர் தாண்டி இந்த வயசுக்கு வந்திருப்போம். இப்ப அந்த கவலையை நினைச்சு பாருங்க, நம்மளுக்கு எந்த மரியாதை என்ன செய்யாது, அந்த கவலைக்கு இருக்காது. எனவே அன்புள்ள சகோதரர்களே, ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள். ஒரு காலகட்டத்திலே உள்ள கவலை, ஒரு காலகட்டத்திலே உள்ள அந்த சோகம், ஒரு காலகட்டத்திலே நாங்கள் காணக்கூடிய அந்த வேதனையான மன உணர்வு எல்லா காலத்திலும் நாங்கள் பெருமதி கொடுக்கக்கூடிய ஒன்று அல்ல. ஒரு காலகட்டத்தில் அதை அலட்சியமே செஞ்சிருப்போம். இதுக்கெல்லாம் போய் நான் கவலைப்பட்டனே, இதுக்கெல்லாம் போய் நான் சோகப்பட்டனே, இதுக்கெல்லாம் போய் நான் கண்ணீர் வடித்தேனே சே என்று சொல்லக்கூடிய நிலைமைக்கு நம்ம ஆவோம். அப்படி என்றால் கவலையை நிர்வகிப்பதில் முதல் பங்கு அறிவுக்கு உண்டு. முதலா புரிந்து கொள்ள வேண்டும். கவலையை நிர்வகிப்பதில் முதல் பங்கு எதுக்கு உண்டு தெரியுமா? அறிவுக்கு உண்டு. எந்த அறிவு? இது கவலைப்பட வேண்டிய விஷயம்தானா? இந்த கவலைக்கு ஏதாவது பெருமதி இருக்கிறதா? இறைவனிடத்தில் இந்த கவலையுடைய பெருமானம் என்ன என்ற கேள்விக்கு கவலையை நிர்வகிப்பதில் பெரும் பகுதி உண்டு என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஆனா நம்ம கவலை என்று எதை விளங்கி வச்சிருக்கிறோம் தெரியுமா? எதெல்லாம் கவலை வருதோ அதெல்லாம் கவலை, அப்படித்தான் விளங்கி வச்சுக்கிறோம். ஆனா ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள், ஷைத்தானை பொறுத்த வரைக்கும் எல்லா விஷயங்களிலும் எதெல்லாம் மனிதனுக்கு வேதனையாகவும் கவலையாக இருக்கிறதோ அவைகளின் மூலம் முஃமினை நோவினை செய்ய வேண்டும் என்பது ஷைத்தானுடைய விருப்பம். அல்லாஹு தாலாவே குர்ஆன்ல சொல்றான். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல எப்படி சொல்றான்னு சொன்னா, அதாவது இன்னமன் நஜ்வா, இந்த மாதிரியான ரகசியம் பேசிக்கொள்வதெல்லாம் யாரிடமிருந்து உண்டாகுவது? மின ஷைத்தான், ஷைத்தானிடமிருந்து வரக்கூடிய ஒன்றுதான் இந்த நஜ்வா ரகசியம். ஏன் ரெண்டு பேர் பேசக்குள்ள மூணாவது உள்ளவனுக்கு என்ன செய்யும்? அது கவலையாக வேதனையாக இருக்கும். அதனாலதான் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, லா யதனாஜா இஸ்னானி தூன சாலித், மூன்று பேர் இருக்கிற நேரத்தில் இரண்டு பேர் ரகசியம் பேச வேண்டாம். ஃபஇன்ன ஸாலிக யுதிஹி, அது மூமினை வேதனைப்படுத்தும் கவலைப்படுத்தும் என்று ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், இதன் மூலம் சைத்தான் உங்களுக்கு கவலை ஏற்படுத்த நினைக்கிறான். அப்ப சைத்தானுடைய முழு விருப்பம் எல்லாம் என்ன தெரியுமா? எந்த வகையிலையாவது உங்களோட உள்ளத்துல கவலை ஏற்படுத்தல். கவலை ஏற்படுத்தினா என்ன நடக்கும்? நீங்க ஒரு வேலையிலிருந்து சோர்வடைவீர்கள். சோர்வடைந்தால் பின்தங்குவீர்கள், விரக்தியாக நினைப்பீர்கள், உறவுகளை வெறுப்பீர்கள், உங்களோட வேலையில உற்சாகம் இல்லாமல் மாறுவீர்கள். அதன் மூலம் அவை எத்தனையோ விஷயங்களை சாதிக்கலாம், எத்தனையோ விஷயங்களை என்ன செய்யலாம், சைத்தானுக்கு சாதிக்க முடியும். எனவே அன்புள்ள சகோதரர்களே, நம்ம மனதிலே பதிய வைத்துக் கொள்ள வேண்டும். நமக்கு சூழ உண்டாகக்கூடிய வேதனைகள், கவலைகள், மன உணர்வுகளில் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் எல்லாவற்றுக்கும் மனதில் இடம் கொடுக்க கூடாது.
நீங்க எப்ப மனதுக்குள்ள எடுக்கிறீங்களோ அப்பதான் கவலை. எப்பொழுது மனதுக்குள்ள அதை நீங்க அதை விடுவதற்கு அனுமதிக்கிறீர்களோ அப்பொழுதுதான் கவலை. ஒரே விதமான சம்பவம், ஒரே விதமான சம்பவம். இன்றைக்கு நாங்க மீடியாவை பார்க்கிறோம், ஒரே கொலை சம்பவம் ஒரே விதமா நடக்குது. எவன் அதை போய் பார்த்து உள்வாங்கி மனதுக்குள்ள எடுக்கிறான் அவனுக்கு கவலை வருது. அதே சம்பவத்தை அடுத்த நாள் வேறொரு விஷயத்துல நீங்க பாக்குறீங்க, கவலை வருது இல்லை. ஏன்? நம்ம உள்வாங்கல. உள்வாங்கினால் கவலை வரும், உள்வாங்காது விட்டா என்ன செய்யாது? கவலை வராது. எனவே அன்புள்ள சகோதரர்களே, புரிந்து கொள்ள வேண்டும், மனிதனை பொறுத்த வரைக்கும் அறிவு மிக முக்கியம். நான் கவலைப்படுகின்ற விஷயத்தை பற்றிய நிர்வாகம் செய்வதற்கு மிக முக்கிய அறிவு. எந்த அறிவு? மார்க்க அறிவு. அல்லாஹ் தஆலா சொல்லக்கூடிய அந்த அறிவு மிக முக்கியமான ஒரு அம்சம் சகோதரர்களே. எதற்கு நான் கவலைப்பட வேண்டும்?